ஐயா, இன்னைக்கு உறவுகள் வேண்டாம் என்று சொல்வது பொய்யான பேச்சா உண்மையான பேச்சா? நான் அடித்து கூறுவேன், பொய்யான பேச்சு. சார், மொழிகள் அழிந்தால் அந்த மொழியை பேசக்கூடிய மக்களும் அழிவாங்கன்னு நாம சொல்லியிருக்கோம். மொழி அழிந்தால் பண்பாடும் கலாச்சாரமும் சிதைந்துவிடும். என்ன காரணம்? ஆங்கிலத்திலேயோ மற்ற மொழியிலேயோ நாலே உறவுகள் அனைத்து உறவு முறைகளும் அடங்கி விடுகின்றன. ஆங்கிலத்தில் மம்மி, டாடி, அங்கிள், ஆண்டி என்ற நாலே உறவுகளில் அனைத்து உறவுகளும் அடங்கி விடுகின்றன. ஆனால் தமிழில் அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை, கணவன், மனைவி, மாமனார், மாமியார், மச்சான், கொள்ளு தாத்தா, கொள்ளுப்பாட்டி, எள்ளு தாத்தா, எள்ளுப்பாட்டி, கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன், எள்ளு பேத்தி, மதனி, நாத்தனார், கொழுந்தனார், கொழுந்தியா, பாட்டன், பூட்டன் என எண்ணற்ற உறவு முறைகளை வைத்திருப்பவன் என்னுடைய தமிழன். அத்தகைய உறவு முறைகள்லாம் வேணான்னு சொல்றது உண்மைதான் சொல்ல இங்க 3 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, அதான் சார் எங்களால தாங்க முடியல. சார், பெண் என்று சொன்னவுடன் காதலி நினைவுக்கு வந்தால் அவன் இங்கிலாந்து நாட்டுக்காரன். பெண் என்று சொன்னவுடன் மனைவி நினைவுக்கு வந்தால் அவன் அமெரிக்க நாட்டுக்காரன் என்று அர்த்தம். ஆனால் பெண் என்று சொன்னவுடன் யாருக்கு தாய் நினைவிற்கு வருகிறதோ அவன் தான் பாரத நாட்டின் குடிமகன் என்று அர்த்தம். இந்த தாய் என்ற உறவு எப்பேற்பட்ட புனிதமான உறவு தெரியுமா? ஒரு 7 வயசு பையனுடைய அம்மா ரோட்ல அடிபட்டு கிடக்குறாங்க. அப்ப அந்த சைட்ல வர ஒருத்தர் அந்த அம்மாவை எடுத்துட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு வீட்டுக்கு வந்து தகவல் சொல்றாங்க. தகவல் தெரிஞ்ச அந்த 7 வயசு பையனும் அவனுடைய அப்பாவும் பதறி அடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரி வாசல்ல ஓடி வராங்க. அறுவை சிகிச்சை அறையிலிருந்து வெளியே வர டாக்டர் அவங்க அப்பாவுடைய கையை பிடிச்சிக்கிட்டு, ஏங்க உங்களுடைய மனைவியை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், அவங்க கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்காங்க, உங்களுடைய மனசை தைரியப்படுத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த 7 வயசு பையன் அந்த டாக்டர் கிட்ட, ஐயா நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிட்டான்னு சொல்றான். அதுக்கு அந்த டாக்டர், தம்பி கேளுப்பான்னு சொல்றாரு. நீங்க உள்ள போய் எங்க அம்மா கிட்ட, அம்மா வெளியே உங்க பையன் அருண் பசியால அழுதுட்டு இருக்கான்னு சொல்லுங்க, உடனே எங்க அம்மா கண்ணை முழிச்சு எழுந்து ஓடி வந்துருவாங்கன்னு சொன்னா. அப்படிப்பட்ட புனிதமான உறவு தான் ஐயா தாயின்ற உறவு. தாய்மாமன்ற உறவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறந்தா முத சேனையா கீனிப்பாலை தொட்டு வச்சு பசிய போக்குறவன் தான் ஐயா தாய் மாமன். தாய் மாமன் சேனை தொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் பெத்த தாயே பால் கொடுக்குறா. அதே அந்த பிள்ளைக்கு ஒரு காது குத்துனா தன் மடியில உட்கார வச்சு சீர் செஞ்சு இருக்க இடம் கொடுக்கிறவன் தான் ஐயா தாய் மாமன். அதே அந்த புள்ள வளர்ந்த ஆளாகி நிக்கிறப்போ ஒதுங்கிறதுக்கு ஒரு ஓலை குடிசை கட்டி தந்த தாய் மாமா நான் இருக்க தைரியமா இருன்னு சொல்றானே அவன் தான் ஐயா தாய் மாமன். அதே அவன் தங்கச்சிக்கு ஒரு கூன் குருடு செவிடு நொண்டின்னு ஒரு புள்ள பிறந்துட்டா இந்த ஊர்ல இருக்கிற எந்த பையனை கட்டிக்க மாட்டான். அந்த புள்ளைய ஒரு சுதந்திர பொண்ணா நினைச்சு தன்னுடைய மகனுக்கு கட்டி வச்சு காத்து உயிரே கொடுக்கிறவன் தான் ஐயா தாய் மாமன்.
இப்படி என் தங்கச்சி வீட்டுக்கு போனதிலிருந்து, கல்யாணம் ஆனதிலிருந்து, பசங்களுக்கு காது குத்துனதுல இன்னைக்கு சமைஞ்சு குத்த வச்ச வரைக்கும் சீர் செஞ்சு சீர் செஞ்சு சீர் செஞ்சு இத்து புத்தா போனவன் தான் ஐயா இந்த தாய் மாமன். அப்பேற்பட்ட புனிதமான உறவையா தாய் மாமன்ற உறவு. இந்த உறவுகள்லாம் வேணான்னு சொல்லிட்டு இவங்க எப்படி வாழ்ந்துருவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணன் தங்கை உறவு எவ்வளவு அற்புதமான உறவு தெரியுமா? கவிஞன் ஒரு அழகா ஒரு கவிதை எழுதுறான். என்னுள் கலந்தவளே, என்னுடைய உடன் பிறப்பே, வேண்டும் என்ற போது அண்ணா என்றும் வேண்டாம் என்ற போது போடா வெண்ண என்று அழைக்கும் என்னுடைய ரவுடி பேபியே, வீட்டில் எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் வெளியில் என்னை விட்டு கொடுக்காமல் பேசும் நல்லுள்ளம் கொண்டவளே, அப்பா பாக்கெட்டிலிருந்து அடித்த பணத்தை என்னுடைய பாக்கெட்டிலிருந்து அடிக்கும் திறமை கொண்டவளே, அண்ணனின் காதலுக்கு தூது செல்லும் மரகத புறாவே, அண்ணனின் நலனை கருதி சீக்கிரமாக திருமணம் செய்து கொள்ளும் மகாராணியே, நீ திருமணம் முடிந்து என் மச்சானுடன் செல்லும் அந்த தருணத்தில் அண்ணா என்று ஓடி வந்து கட்டி அணைத்து அழும் அந்த நேரத்தில் தோன்றும் இன்னொரு ஜென்மம் என்று ஒன்றிருந்தால் நீயே என் தங்கையாக பிறக்க வேண்டும் என்று. அம்மாவின் காதல் அன்பானது, அப்பாவின் காதல் அரவணைப்பற்றது, அண்ணனின் காதல் அளவற்றது, தம்பியின் காதல் ஆழமானது, நண்பனின் காதல் நம்பகமானது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்க உண்மையா அன்பு செலுத்தினீங்கன்னா அந்த உறவு உங்ககிட்ட உண்மையா அன்பு செலுத்தணும்னு எனக்கு கூறி, மாண்டே போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு உறவுகள் வேண்டாம் என்று சொல்வது பொய்யான பேச்சு, பொய்யான பேச்சு, பொய்யான பேச்சு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.